அரியலூர் அருகே தவக கட்சியில் பெண்களுக்கு உரிய மதிப்பில்லை என்று குற்றம் சாட்டி கட்சிக் கொடியை இறக்கிய சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியை தொடங்கிய vijay கடந்த அக்டோபரில் விக்கிரவாண்டியில் நடந்த தவகவின் முதல் மாநாட்டில் கட்சியின் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் செயல் திட்டங்களையும் அறிவித்தார். திமுகவை தமது அரசியல் எதிரி என்று குறிப்பிட்டுள்ள vijay திமுக தவிர மற்ற மாநில கட்சியினர் யாரையும் விமர்சிக்காமல் சட்டசபை தேர்தலை நோக்கி காய் நகர்த்தி வருகிறார். ஆரம்பம் முதலே vijayயின் ரசிகர்களாக இருந்தவர்களை காட்டிலும் கட்சி தொடங்கிய பிறகு தவகவில் இணைந்தவர்களுக்கு சில இடங்களில் முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் கட்சி தொடங்கி ஒரு வருடம் கூட ஆகாத நிலையில் பல மாவட்டங்களில் உட்கட்சி மோதல் தலைதூக்கி உள்ளது. அந்த வகையில் அரியலூர் மாவட்டத்தில் vijay கட்சியின் மகளிரணி நிர்வாகிகள் கூண்டோடு கட்சியிலிருந்தே விலகியுள்ளனர். இந்த சம்பவம் vijayக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இது திமுகவின் வேலை என vijay கட்சியினர் கூறியுள்ளார்கள். அரியலூர் மாவட்டம் பழூர் ஒன்றியம் கார்குடி காலனி தெருவில் வசித்து வரும் பிரியதர்ஷினி ஜெயபால் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் ஒன்றிய மகளிரணி நிர்வாகியாக இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் கட்சியில் தனக்கு உரிய மரியாதை அளிக்கப்படவில்லை என்று கூறி பிரியதர்ஷினி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட மகளிரணி நிர்வாகிகள் கட்சியிலிருந்து கூண்டோடு விலகியுள்ளனர். மேலும் அவர்கள் அப்பகுதியில் ஏற்றப்பட்டிருந்த தவக கட்சிக் கொடியை இறக்கியுள்ளனர். இந்த சம்பவம் தவகவினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பிரியதர்ஷினி கூறும்போது, தவக சார்பில் பல ஊர்களில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளிலும் நான் கலந்து கொண்டு கட்சிப்பணி ஆற்றி வந்தேன். ஆனால் எனக்கு உரிய மரியாதை அளிக்கப்படவில்லை. கட்சியில் உரிய மரியாதை அளிக்க வேண்டும் என்று தலைவர் vijay சொல்லியிருக்கிறார். ஆனால் மாவட்ட நிர்வாகிகளோ அவர்களே கட்சியில் அனைத்து பணிகளையும் செய்ததைப் போல காட்டிக் கொள்கிறார்கள். அதனால் தான் கட்சியை விட்டு விலகும் முடிவை எடுத்துள்ளோம் என்று ஆதங்கத்துடன் தெரிவித்துள்ளார். அரியலூர் அருகே தவக கட்சியில் பெண்களுக்கு உரிய மதிப்பில்லை என்று குற்றம் சாட்டி கட்சிக் கொடியை இறக்கிய சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தவக பொருளாளர் வெங்கட் என்கிற வெங்கட்ராமன் சினிமா துறையில் vijayயின் வரவு செலவு கணக்குகளை கவனித்து வந்தார். vijayக்கு மிகவும் நம்பிக்கையானவர். கட்சி ஆரம்பித்ததும் வெங்கட்ராமனுக்கு பொருளாளர் பதவி கொடுக்கப்பட்டது. அப்போதே pussyanand ஆதரவாளர்களுக்கு அவரை பிடிக்கவில்லை. இந்த சூழலில்தான் புஸ்ஸி ஆனந்தால் கட்சியில் பொறுப்பு கிடைக்காத முன்னாள் vijay ரசிகர் மன்ற நிர்வாகிகள் மற்றும் இளைஞர்கள் வெங்கட்ராமனை சந்தித்து வருகின்றனர். இந்த சந்திப்பானது அனைத்து மாவட்ட அளவிலும் விரிவடைந்துள்ளது. இந்த விஷயம் vijayயின் கவனத்துக்கு சென்றுள்ளது. அப்போது vijay ரசிகர் மன்றத்தில் ஆக்டிவாக இருந்த நிர்வாகிகளுக்கும் இப்போது கட்சியில் ஆக்டிவாக இருக்கும் இளைஞர்களுக்கும் pussyanand பொறுப்பு கொடுக்காமல் இருப்பதால் அதிருப்தியில் அவர்கள் இருக்கிறார்கள் என்று வெங்கட்ராமன் vijayயிடம் சொல்லியிருக்கிறார். இதனால் வெங்கட்ராமன் ஆதரவாளர்களுக்கும் pussyanand ஆதரவாளர்களுக்கும் இடையே கோஷ்டி பூசல் வெடித்துள்ளது. இதன் எதிரொலியாகத்தான் அரியலூரில் மகளிரணி நிர்வாகிகள் கூண்டோடு இன்று விலகியுள்ளனர் என்கிறார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.